குழந்தைகள் அதிகமாக செக்ஸ் அப்யூஸுக்கோ செக்ஸ் டார்ச்சருக்கோ ஒரு மாதிரி உடங் உடம்புலலாம் குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கும்போது அந்த பேட் டச் பண்ணுறது அதிகமாக வீட்டில் நம்ம இருக்கிற வீட்லேயும் நம்ம சுற்றி இருக்க சொந்தக்காரங்கனால தான் குழந்தைங்க அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. சொன்னால் என்ன, ஐயோ அம்மா சொன்னால் அடிக்குமே, இந்த மாமா இப்படி என்னை தொட்டாருன்னு அம்மா சொன்னால் இப்படி பேசாத, எல்லாரும் முன்னாடி பேசாத, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்னும் கிராமங்கள்லேயும் சரி, நம் நம்ம ஊருங்கள்லையுமே சென்னையிலையுமே சரி, பெரிய பெரிய ஊர்கள்லையுமே வந்துட்டு இந்த மாதிரியான விஷயம் நடக்குது மேம். இந்த மாதிரி ஏதாவது விஷயம் உங்ககிட்ட வந்திருக்கா?
ஒரு கிளைண்ட் அவங்க வந்து நல்ல ஒரு பதவியில் இருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப தயங்கி தயங்கி நான் பேசணும் அப்படின்னு வந்தாங்க. ஆஹ் அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரை விட்டுட்டும் போக முடியல, பட் அவரோட என்னால் இருக்கவும் முடியல அப்படின்னாங்க. ஏன் என்ன பிரச்சனை? ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமே இதில் இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் அவருக்கு வந்து வேற கேர்ள்ஸோட தொடர்பு இருக்குது வெளியில்.
வெளியே இருக்க வெளியில.
ஆமாம், அதை ஒன்றுன்னு கிடையாது, லைக் மல்டிபிள். இது ஒரு ஒரு சீசன், அது விட்டுட்டாக்கா அடுத்தது, அந்த மாதிரி.
சரி.
அப்போது சரி, இப்போ என்னம்மா உங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சு, குழந்தைங்களுக்காக இருக்கேன்றீங்க, அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தானே இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இதா இதை தாங்க என்னால் ஜீர்ணிக்க முடியல அப்படின்னு. என்ன ஜீர்ணிக்க முடியலன்னா, என் பொண்ணோட ஃப்ரெண்டோடையே இவர் வந்து வெளியே போகிறாரு, வைக்கிறாரு, அது நான் பார்த்துட்டேன், எனக்கு அதை ஜீர்ணிக்கவே முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
மேம், இந்த பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களே மேம், அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வயசு?
அந்த பொண்ணு வந்து காலேஜ் முடிச்சிட்டா.
காலேஜ் முடிச்ச பொண்ணோட.
ஆமாம், அந்த பொண்ணோட இவர் போய்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
இது இவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல. ஸோ இவங்க கான்சன்ட்ரேஷன் பூரா என்னென்னா, ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாரு அப்படிங்கிறதுல மட்டுமே தான் இவங்க கான்சன்ட்ரேஷன் போய்கிட்டு இருந்திருக்கு. ஒரு ரொம்ப நாளைக்கு இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் தெரிய வரும்போது இவங்க அதிர்ந்து போய் அப்போ தான் என்கிட்ட வராங்க.